ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆடி 18 திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி 18 ஆஞ்சநேயர் கோவிலுக்கு தான் நம்ம வந்துன்னுக்குறோங்க. ஸ்ரீ பஞ்சமலை ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோவில் அப்படி சொல்லிட்டு இருக்குது. ஆடி 18 பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விசேஷமாக பண்ணுவாங்க. தீ மிதிக்கிறதுலேருந்து நிறையா வந்து கரகாட்டம் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு தான் போக போகிறோங்க. வாங்க வீடியோ பாருங்கள், முழுசாக பாருங்கள். இப்போ அந்த கோயிலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அங்கே என்னென்ன அந்த கோயிலில் என்னென்ன நடக்குது, அங்கே எப்படி சாமி இதுன்றாங்க. சாமி நல்லா அலங்காரம் பண்ணியிருக்குவாங்க நல்லா. அங்கே பார்ப்போம். முடிஞ்ச சாமியை காட்டுறேன், அப்படி இல்லை வெளியே வந்து காட்டுறேன் பாருங்கள். பால் குடம்லேருந்து எல்லாமே எடுப்பாங்க. பால் குடம் பெண்கள் வந்து அப்படியே வரிசையாக வந்து பால் குடம் எடுத்துக்கின்னு அப்படியே வந்து ஊர்வலம் மாதிரி போய் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வந்து பால் குடம் எடுத்துன்னு வருவாங்க. அதுதான் வந்து இப்போ நடக்க போகுது. அப்படியே பால் குடம் இதெல்லாம் எடுத்துக்கின்னு கரகாட்டம் இதெல்லாம் வந்து ஆடிக்கின்னு அப்படியே போவாங்க. வாங்க வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இதுதான் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிற வழி.
நல்லுள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றினை இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம்.
வாங்க அப்படியே கோயிலை பார்க்கலாம் வாங்க.
அதேபோல் இந்த ஆடி 1 முதல் 18 நாளாக நமது கோயிலில் மாலை அணிந்து பணி செய்யும் தேவர்கள் மற்றும் ஜெய் ஸ்ரீராம்.
இதுதான் கோயில், ஆஞ்சநேயர் சுவாமி கோவில்.
ஒவ்வொரு ஆண்டும் இந்த அனுமன் உள்ள பிரச்சனைகளுக்கும் நீங்கள் வழங்கும் அன்னதானத்தில் நேர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
கோயிலோட என்ட்ரன்ஸ் இதுதான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸ் கோயில்.
ஜெய் ஸ்ரீராம்.
வாங்க அப்படியே கோயிலை பார்ப்போம். இதுதான் கோயில், ஆஞ்சநேயர் சுவாமி கோவில்.
நமது
ஃபுல்லாக எல்லாம் லைனில் நின்றுக்கிறாங்க. வாங்க அப்படியே நாமளும் போய் பார்ப்போம். சாமி கும்பிட்டு வந்துடலாம். முடிஞ்சால் சாமி காட்டுறேன், இல்லை இல்லை காட்ட முடியாது.
ராஜா மாசி 50 ரூபாயும், தமிழ் செல்வன் 100 ரூபாயும், 21ஆம் ஆண்டை முன்னிட்டு இந்த பஞ்சமலை ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலில் இந்த ஆடி 18 20 ஆண்டு முடிந்து 21வது ஆண்டு முன்னிட்டு இன்று மாலை 6 மணிக்கு ராக் டான்ஸ் சேலம் என்னும்
சாமி உள்ளே இருக்குது, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, பாருங்கள்.
நடன நிகழ்ச்சி நடைபெறும்.
சாமி நேராக இருக்குது பாருங்கள்.
ஆகையால் அனைத்து ஊர் பொதுமக்களும் நண்பர்களும் பெரியவர்களும் தவறாமல் கலந்து கொண்டு நடன நிகழ்ச்சியை கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது நம்மளுடைய ஊரையும் நம்மளுடைய ஊரில் உள்ள அனைத்து இளைஞர்களையும் நம்பி, பெரியவர்களையும் நம்பி.
ஆறுமுகம் மரியாதை என்ற குடும்பத்தார் அன்னதானத்திற்காக 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அந்த குடும்பம் மென்மேலும் சீரோடு சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல தங்கமலை ஆஞ்சநேயர் சுவாமி நோய்கள் இன்றி செல்வாக சிறப்பாக வைத்திருக்க வேண்டும். இன்னைக்கு அருந்தக்கூடிய அன்னதானத்தில் உங்களுக்கு நோய்களை போக்க மருந்துள்ளது, தோஷத்தை போக்க மருந்துள்ளது, பிரச்சனைகளை தீர்க்க மருந்துள்ளது. நீங்கள் சாப்பிடும் அன்னதானத்தில் இதை மனதில் வைத்து அத்தனை பேர்.
கோயில் சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய சாமி சிலைகள்லாம் இருக்குது. இது கோயில் சாமி பார்த்துட்டு வெளியே வந்தாங்கன்னாவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நிறைய சாமி சிலை இந்த மாதிரிலாம் இருக்குது.
ஜெயஸ்ரீ ராஜா அரசாங்க குடும்பத்தார் அன்னதானத்திற்காக.
சுற்றிலும் பார்த்தீங்கன்னா சாமி சிலை தான். இது பார்த்தீங்கன்னா நாகப்பழ மரம், பழம் இல்லை, நவகிரக சாமி. இது வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து எல்லாம் வழிபடுறாங்க.
ஏழு மலையானா முன்னாடி வாங்க, பின்னாடி பேசுங்க. இந்த ஏழு மலையாடு, ஏழு மலையான அழைக்கு பொழுது இந்த ஏழு மலையா, ஏழு மலையை விட்டு இறங்கி, ஏழு மலையை விட்டு இறங்கி நல்ல கருணேறி, நல்ல கருணேறி ஏழு மலையா ஆற வேலையில அழகான உருவில அழகாக கொலுவிருந்து நாம மணக்குதையா, 408 காது வலி துளசி மணக்குதையா, 108 காது வலி ஏழு மலையா ஆற வேலையில ஏழு மலையை விட்டு இறங்கி ஆடி வரும்போது
தாயா அம்மா
நீ ஆடு என்ன
உன்னை அடிச்சா வரம் வருதான். ஆடி வருவாளம்மா.
இந்த இந்த அம்மா பா உனக்கு மரமா மடிப்பிச்சு போடுறேன்ப்பா. ஆணும் பொண்ணும் பா, ஆணும் பொண்ணும் பா, ஆணும் பொண்ணும் இன்னும் 28 நாள் விட்டு சேர்ந்து சேருங்கப்பா. பா, உன் கொத்து குலதெய்வமா நீ எங்க நினச்சி போய் வணங்கி வரியா அங்கே போய்.
பேசுடா.
மட்டும் பார்த்துச்சுன்னா அவள்தான்.
பேசுடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சாமி ஊர்கோலம் குத்தின்னு வராங்க பாருங்க.
ஊரோட பால் குடம் எடுத்துட்டாங்களா? பால் குடம் எடுத்துட்டாங்களா?
ஆ, எடுத்துட்டாங்க.
பால் குடம் எடுத்துட்டாங்களா?
ஆ,
பால் குடம் எடுத்துட்டு இப்போ எங்கே போகிறாங்க?
இப்போ கோயிலுக்கு சுற்றுறாங்க. சுற்றுறாங்க ரவுண்டு.
கோயில் சுற்றணுமா?
விநாயகர் கோயிலான்னு போனோம்.
ஆ
விநாயகர் கோயிலான்னு போவாங்க.
ஆஹா, அங்கே முன்னாடி கோயில்
விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சுத்தி போயிட்டு கோயிலுக்கு போகணும்.
அனுப்ப போகணுமா?
ஆ,
ஆஹா, சரி சரி,
நிறையா லைக் மறக்காம
பேசு.
பாருங்க சாமி.
அது என்ன சாமி? அது
சாமி
சாமி என்னன்னு தெரியாம ஏறி உக்காந்துக்கிறீங்களா?
ஆஞ்சநேயர் சாமி கோயில்.
ஆஞ்சநேயர் சுவாமியா?
ஆஞ்சநேயர் சாமி கோயில் புதுசா கட்டிட்டு போறாங்க.
பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுத்துன்னு போகிறாங்க. ஃபுல்லாக பெண்கள் எல்லாமே பால் குடம் எடுத்துன்னு போகிறாங்க.
கரகம் தூக்கின்னு போறாங்க.
கரகம் தூக்கின்னு போகிறாங்களா?
ஆ, அங்க முன்னாடி போகுது 3 கரகம்.
எங்கே கரகம்? முன்னாடி போகிறதா? ஆஹா,
சாமி பின்னாடி வருது.
சாமி பின்னாடி வருதா?
ஆ
ஃபுல்லாக இப்போ பால் குடம் எடுத்துன்னு போகிறாங்க.
ஆ.
ம், சரி வாங்க பாப்பா வாங்க.
இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து தீ மிதிக்கிறதுக்காக எல்லாம் நெருப்பு போட்டுங்கிறாங்க. ஃபுல்லாக கெட்ட போனாவே அவ்வளோ நெருப்பு இது அனலாக இருக்குது. நெருப்பு ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பெரிய பெரிய கட்டையெல்லாம் போட்டு எரிச்சு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இதில் தான் தீ மிதிக்க போகிறாங்க. ஃபுல்லாக நெருப்பாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறது எப்படின்னு தெரில, நான் கிட்டே போக முடியல. அந்தளவுக்கு ஃபுல்லாக வந்து ஹீட் அதிகமாக இருக்குது. எல்லாமே நெருப்பு கட்டி கட்டியாக தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து பெரிய பெரிய மரத்தெல்லாம் பாருங்கள், புகையுது பாருங்கள். ஃபுல்லாக நெருப்பாக தான் இருக்குது பாருங்கள். இப்போ இதில் தான் சாமி வந்து ஊர்வலம் போயிட்டு வந்து அப்படியே வந்து அடுத்தது வந்து இங்கே வந்து தீ மிதிக்குவாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இதுக்கே ஆகிடும், சாயந்தரம் ஆகிடும்னு நினைக்கிறேன் இங்கே வந்து சேர்றதுக்கே. அப்படியே ஒரு ஊர்வலம் மாதிரி போயிட்டு இங்கே வந்து தீ மிதிக்குவாங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நெருப்பு தான். இதுதான் கோயில் பேக் சைடு. இது கோயில் பேக் சைடு. மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்னதானம் நடக்குது. அன்னதானத்துக்காக சாப்பாடெல்லாம் போட்டுன்னுக்கிறாங்க. இந்த குழி எதுக்குன்னா மிதிச்சுட்டு இது தீ மிதிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து தண்ணி இல்லைன்னா பால் இங்கே எதனா ஊற்றுவாங்க. இந்த இடத்துல ஊற்றுவாங்க. இங்கே கால் வச்சுட்டு அதுக்கு மேலே தான் இப்படி ஏறி வருவாங்க. சாமி பார்த்தீங்கன்னா இது பூஜை பண்ணிடுவாங்க. பூஜை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் தீ மிதிக்குவாங்க. பூஜை பண்ணிட்டாங்களாட்டுங்குது. நம்மளும் இப்போ அன்னதானம் போய் சாப்பிட்லாம் வாங்க. சாப்பாடு கோயில் சாப்பாடு அருமையாக இருக்கும். சாப்பாடு சூப்பராக செஞ்சுன்னுக்குவாங்க. வாங்க சாப்பாடு சாப்பிட்லாம் நம்மளும் வாங்க. சக்கரை பொங்கல் கொஞ்சமாக வேணும்.
பெரியம்மா சாப்பிட்டு.
அவ்வளோதானா அது? இப்போ எவ்வளோ நேரத்துக்கு அங்கே தீ மிதிக்கிறது?
எது?
இங்கே தீ மிதிக்கிறது சாயந்தரம் 6 மணிக்கா?
6 மணிக்கு 5 மணி வந்துருவாங்க.
இப்போ அவ்வளோதான்.
அப்படியே
போயிட்டு போலியே நீ கூட அவ என்ன பண்ற பாப்பா?
போயிட்டு வந்துட்டேன். எவ்வளோ நேரத்துக்கு வருவாங்க?
தெரியல எவ்வளோ நேரத்துக்குறாங்க நம்மளுக்கு தெரியும்.
இப்போ இவங்க இங்கே வருவாங்களா? இப்போ இங்கே வந்துட்டு இப்போ எவ்வளோ நேரத்துக்கு தீ மிதிக்கிறது?
ஆமா,
அப்படியே வந்து அங்க விளையாட்டுன்னு இங்க வந்து விளையாடுவாங்க ரொம்ப நேரம்.
5:30 5 அப்படியே வந்து லேட்டு வந்து 6:30 மணி ஆகிடும்.
6 மணியா? அவ்வளோ தீ மிதிச்சிட்டு அவ்வளோ தானா?
இங்க வந்து ரொம்ப நேரம் விளையாடுவாங்க.
அவ்வளோதான்.
விளையாடிட்டு பின்னாடி தான்
ஆர்கெஸ்ட்ரா போடுவாங்க.
ஆ, நைட்டுக்கு ஆர்கெஸ்ட்ராவா?
படம்
நைட்டுக்கு
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் சமையல் செய்கிறோங்க.
நாங்க சாப்பாடு.
சரி சரி.
ஈரப்படவெல்லாம் கொஞ்சம் மேலே தூக்கி வாங்க. கொஞ்சம் தூக்கி முடியுமா? மேலே தூக்கி வாங்க.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ரெண்டு பேரும் ஜோடியா இறங்கணும் சாமி. அக்னி தாயே.
அந்த மாதிரி தான் விடுறதுல.
அங்க நெருப்பு, அங்க போகாதீங்க. அஞ்சு அஞ்சு அங்க நெருப்பு. ஏய், அங்க போகாதீங்க, இப்படி வாங்க. அதை கழட்டாதீங்க, அது கீழே விழுந்து போயிடும். ஏன் இதே போதும், வாங்க.
வா சாமி, எவ்வளவு நேரமா நீங்க?
ஓம் சக்தி, ஓம் சக்தி.